அன்பர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த video பதிவு வந்து பாலா யூடியூப் சேனலின் அடுத்த video பதிவு. இப்போ என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா, உரமோர் உர ஊற்றுறதுக்கு மோர் வந்து திரிய வைப்போம்ல உரமோர், அந்த மோர் தயிர் உர ஊற்றுறதுக்கு உரமோர் இல்லைன்னா நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாங்க பார்த்துக்குங்க. இந்த பச்சை மிளகா கழுவி காம்புடன் வச்சுக்கணும். இந்த காம்போட அதில் போட்டோன்னா உறைஞ்சிரும். அதே 8 ஹவர்ஸ் தான் உங்களுக்கு. இப்போ பாலை வந்து ஊற்றிடுறேன் நான். ஊற்றிட்டு இப்போ இந்த பச்சை மிளகாவை போட்டுடுறேன் நான். ஓகேங்களா? இப்போ 8 ஹவர்ஸ் கழித்து எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன் நான்.
இப்போ வந்து பச்சை மிளகா போட்டு உர ஊற்றணும் நம்ம. அந்த உர ஊற்றுனது வந்து 8 ஹவர்ஸ் கழித்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. பாருங்கள், 8 ஹவர்ஸ் கழித்து இப்போ திறக்கிறேன், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், நல்லா உரையாக இருக்குது. இங்கே பாருங்கள், கட்டி கட்டியாக நல்லா வரைஞ்சிருக்கு. ஸோ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதை விட இது நல்லா அந்த பச்சை மிளகா வாசத்தோடு இருக்குது அந்த மோர் தயிர். So super. இது வந்து நம்ம தாளிச்சா எப்படி இருக்கும் அந்த மோர், அந்த மாதிரி அந்த அளவுக்கு நல்லா வாசமாக இருக்கும். தாளிக்காத மோரே வந்து தாளித்த மாதிரி நல்லா அந்த பச்சை மிளகா பச்சை ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த video பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இதை வந்து இந்த பச்சை மிளகா வந்து எடுத்துடணும். ஸோ எடுத்துட்டு இந்த மோரை வந்து தயிரை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்க வேண்டாம். Okay friends, bye bye, see you.